வணக்கம் மக்களே, நம்ம இப்போ புறாக்கு கள்ளி பார்க்குறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 9 கள்ளினா அதுக்கு எத்தனை மாதம் எப்படி பார்க்கணுன்னு. நமக்கு அக்யூரேட்டாக எத்தனை மந்த்து அப்படின்னு தெரியல, ஒரு 6 மந்த்து நம்ம குத்து மதிப்பாக சொல்லலாம். ஏன்னா புறா குஞ்சு கூட்டிலேருந்து வெளியே வர்றதுக்கு கரெக்டாக 35 to 40 days ஆகும். அது வந்ததுக்கப்புறம் அது கீ சவுண்டு மாறணும். புறா வந்து ஸ்டார்டிங்கில் கீ கீன்னு தான் கத்திகிட்ருக்கும் ஒரு மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் புறா சவுண்டு வர்றதுக்கு ஒரு 1 மந்த் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த இது சவுண்டாக வர ஆரம்பித்து ஒரு 15 டேஸுக்கு ஒரு ஒரு கல்லியாக விழுந்து விழுந்து முளைக்க ஆரம்பிக்கும். கல்லிங்கிறது அந்த புறாவோட ரெக்கை தான். வாங்க அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கூட்டில் இருக்கிறதுலே சின்ன புறா இது தான். ஆக்சுவலாக இது 10 கல்லியும் விழுந்துருச்சு. பட் நம்ம பிடிச்சி பார்த்தோம், ஒரு 9 கல்லியில் இருக்கிற மாதிரி தான் ரெக்கை உளுந்து முளைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இதை வச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது கண், வெள்ளி கண். இப்போ தான் லைட்டாக அடிக்க ட்ரை பண்ணுது, அடிக்காது, பட் மலர்ந்து மட்டும் விழுது. அது இன்னொரு அப்டேட்டில் பார்க்கலாம். இப்போ கல்லி எப்படி பார்க்கணுன்னா, புறாவோட ரெக்கையை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக விரிச்சுக்கணும். நம்ம கை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துலேருந்து 10 ரெக்கை, அந்த எட்ஜிலேருந்து 10 ரெக்கை தான் கணக்கு, 10 கல்லி. ஸோ இப்போ நான் கை காமிக்க பாருங்கள், அந்த காமிக்கிறதுலேருந்து ரெக்கை எல்லாம் லெஃப்ட் சைடு பக்கம் ஒரு பேட்ச் போகும், ரைட் சைடு பக்கம் ஒரு பேட்ச் போகும். அந்த லெஃப்ட் சைடு பக்கம் இருக்கிற பேட்ச் தான் கல்லி ரெக்கைங்க. கரெக்டாக 10 ரெக்கை இருக்கும். ஸோ இப்போ கவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அதில் 10 இருக்கும். இப்போ அந்த ரெக்கையில் 9வது ரெக்கை உள்ளேருந்து எண்ணணும். உள்ளேருந்து கணக்கு பண்ணி பார்த்தா 9வது ரெக்கை வந்து விழுந்து சிறுசாக இருக்கும் பாருங்கள். அந்த கை வைக்கலாம் அந்த இடத்துல சிறுசாக முளைச்சி வருதா, அது வந்து 9வது ரெக்கை. ஸோ இப்போ புறாவுக்கு வந்து 9வது கல்லியில் இருக்குது. 9வது ரெக்கை விழுந்து முளைக்கி, அந்த விழுந்து முளைக்கிறது தான் நம்ம கல்லின்னு சொல்லுவோம். இதே மாதிரி நம்ம 2வது ரெக்கை எடுத்து பார்த்தோம்னா அந்த பக்கமும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா தான் அது கல்லின்னு சொல்லணும். ஏன்னா சில சமயம் ரெக்கையை பிடுங்கி விட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முளைச்சிருக்கும். அதை வந்து நம்ம கல்லி கணக்கில் எடுக்க முடியாது. நம்ம இது வந்து அடல்ட்டாக ஆகிறதுக்கு முன்னால் இருக்கிறது தான் நம்ம கல்லி பார்க்குறதுக்கு தேவைப்படும். அடல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அது பார்க்க வேண்டிய நீடு இல்லை. ஸோ இப்போ இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் அது உளுந்து தான் முளைச்சிருக்கும். லாஸ்ட்டு 2 ரெக்கையுமே விழுந்து முளைச்சிருக்கும். எத்தனாவது ரெக்கை விழுந்திருக்கோ அத்தனாவது கல்லியில் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கவுண்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 5வது இது விழுந்துருந்துச்சுன்னா 5வது கல்லி, மீதி 5 கல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிக்கணும். ஓகே மக்களே, thank you for வாட்சிங்.